உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மற்றும் ஒரு ஜோதிடரின் கணிப்பு. இவர் பிரபலமான ஒரு ஜோதிடர் balaji hassan இந்தியாவில் இருக்கின்றார். எத்தனையோ கிரிக்கெட் விளையாட்டுகளை கணித்து கூறியிருக்கின்றார். அவர் கூறிய விடயங்கள் அனைத்தும் இடம்பெற்றிருக்கின்றது. அதே போலவே இப்பொழுது இலங்கையின் 9வது ஜனாதிபதி யார் என்ற விடயத்தையும் கணித்திருக்கின்றார். ஏற்கனவே நாங்கள் உங்களுக்கு ஒரு ஜோதிடரின் காணொலியினை வழங்கியிருந்தோம். அவர் ஜனாதிபதியாக வரப்போவது ரணில் விக்ரமசிங்க என்று குறிப்பிட்டிருக்கின்றார். பார்க்கலாம் balaji hassan யார் ஜனாதிபதியாக வரப்போகின்றார் என்று சொல்லுகின்றார் என்று.
வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸோ இலங்கை தமிழர்கள் நிறைய பேர் வந்து இலங்கையில் எலெக்ஷன் வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு நான் என் யூடியூப்ல ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருந்தேன். எனக்கு ரெண்டாவதாக மகன் பிறந்திருக்கான். ஏற்கனவே ஒரு வீடியோவில் ரெண்டாவது பையன் பிறந்திருக்கு, அதனால் ஒய்ஃப் வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி வீடியோ போடுங்கன்னு நீங்கள் ஒரு கமெண்ட் போட்டுருவீங்க. ஆனால் அதுக்கு பிறகு நம்ம அந்த உங்கள் டேட்டாலாம் எடுத்து அதை பிரிண்ட் அவுட் போட்டு அதுக்கு பின்னாடி அசிஸ்டன்ட், இப்போ ஒய்ஃப் இல்லாமல் நம்ம பண்ண முடியாது. வேற யாரையாவது நம்ம அசிஸ்டண்ட்டாக வச்சுட்டோம்னா அவங்க தொழிலை கற்றுட்டு போயிடுவாங்க. ஸோ இதில் நிறையா பிரச்சனை இருக்குது. அதனால் ஸ்கிப் பண்ணிடலாமா இந்த எலெக்ஷன் அப்படின்னு நினச்சேன். சரி, ஏற்கனவே நம்ம 2019 18 போட்டோம். அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி அப்பா அந்த டைமில் மஹிந்த ராஜபக்சே ஜெயிச்சாரு. அதே வீடியோவில் நம்ம சொன்னோம் இது கண்டினியூ பண்ண மாட்டாருன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி கண்டினியூ ஆகாமல் அவருக்கு பிரச்சனை வந்தது. ஸோ இப்போ வந்து ரணில் விக்ரமசிங்கே பிரசிடெண்ட்டாக இருக்காரு. இந்த நிலமையில இப்போ எலெக்ஷன் வந்திருக்கு. ஸோ 2024 பிரசிடென்ட் எலெக்ஷன் இந்த காணொலி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் முன்னாடியே நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நான் என்னுடைய முழு எஃபோர்ட் அந்த தடவை போடலை. அதுக்கு காரணம் எனக்கு இது பண்ணுறதுக்கான சூழ்நிலையில் என்னுடைய ஒய்ஃப் இல்லாதனால என்னால் ஒரு டீப்பாக எடுத்து பிரிண்ட் அவுட் போட்டு அனலைசிஸ் பண்ணி ரொம்ப இதெல்லாம் பின்னாடி இது பேக் அண்ட் ஒர்க். இப்போ நீங்கள் வீடியோ ஒரு 20 நிமிஷம் பார்க்குறீங்கன்னா இந்த 20 நிமிஷம் நாங்கள் தயார் பண்ணல. இதுக்கு பின்னாடி நாள் கணக்கில் மணிக்கணக்கில் 10 மணி நேரம் 20 மணி நேரம் ஒவ்வொருத்தரோட இதையும் எடுத்து இதுக்கு பின்னாடி 2-3 நாள் உழைப்பு இருக்குது. இந்த 2-3 நாள் உழைப்பை இந்த தடவை நான் முழுமையாக திருப்தியாக ஆத்மார்த்தமாக பண்ண முடியல. ஸோ அதனால என்னுடைய அக்யூரேட் ரிசல்ட் இந்த தடவை வருமானது எனக்கு தெரியல. பட் ஆனால் நான் வந்து கடைசி ஒரு நாள் தான் ஒர்க் அவுட் பண்ணாலும் நான் இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் எலெக்ஷனில் ஒர்க் பண்ணியிருக்கணும் அதே எஃபோர்ட் தான் போட்டிருக்கேன். பட் எனக்கு இந்த இதில் ஒரு கான்ஃபிடென்ட் வரல. ஸோ இதில் வந்து யாரெல்லாம் இதில் வந்து இந்த 2024 ஸ்ரீலங்கா எலெக்ஷனில் 4 முனை போட்டி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரணில் விக்ரமசிங்கே நிற்கிறாரு. அவர் வந்து இப்போ இன்குமெண்ட், இப்போ அவர் தான் வந்து பிரசிடெண்ட்டாக இருக்காரு. அந்த இடைக்கால பிரச்சனை வரும்பொழுது, பொருளாதார நெருக்கடி வரும்பொழுது கோத்தபய ராஜபக்சே வந்து ராஜபக்சே குடும்பம் இவர்கிட்ட விட்டுட்டு போயிடுச்சு. ஸோ அவர் தான் இப்போ வந்து இன்குமெண்ட்டாக இருக்காரு. ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எலெக்ஷனில் இவர் தான் வந்து இப்போ நடக்கிறாரு. ஸோ இவர் வந்து UNP United national party அப்படின்ற ப்ராக்ரஸ் த்ரூ இந்த இதில் ஒர்க் பண்ணுறாரு. ஸோ இதில் வந்து 1970லேருந்து கேலனியா எலக்ட்ரோட்டில் இருந்தார். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து minister of youth and affairs, அதே மாதிரி ஃபினான்ஸ் மினிஸ்டர்லாம் இருந்திருக்காரு ஜெயவர்தனே கவர்மெண்ட்டில். ஸோ இவர் வந்து இந்த எலெக்ஷனில் நிற்கிறாரு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷனில் இவர் வந்து ஏற்கனவே இப்போ பிரசிடெண்ட்டாக நிற்கிறாரு. இப்போ வந்து இன்குமெண்ட் பிரசிடெண்ட்டாக இருக்காரு. திரும்ப அவர் வந்து போட்டியிடுறாரு. அதே மாதிரி சஜித் பிரேமதாசா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலேயே ஓரளவுக்கு 40 வருஷம் பக்கம் அரசியல்வாதி. ரணில் விக்ரமசிங்கோட தான் 2019 வரைக்கும் இருந்தார். இப்போ அவர் பார்ட்டியை தனியாக உடச்சிக்கிட்டு இப்போ அவர் தனியாக வந்துட்டாரு. ஸோ ரணசிங்க பிரேமதாசா அவருடைய மகன் தான் இவர். ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இவர் வந்து என்டர் ஸ்ரீலங்கன் பாலிடிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அப்பா வந்து படுகொலை பண்ணாங்க 1993 UNPல வந்து இருந்தார். இப்போ வந்து ஹம்பந்தோட்டா டிஸ்ட்ரிக்ட்ல வந்து 1994 இவர் முதல் முறையாக அரசியல் பிரவேசம் பண்ணார். ஸோ இது ஏற்கனவே வந்து டெபுட்டி மினிஸ்டர் ஆஃப் ஹெல்த்தில் இருந்திருக்காரு. அதே மாதிரி வந்து UNPயோடைய பார்ட்டி லீடராக இருந்திருக்காரு. அதே மாதிரி minister of housing and Samurdhi அப்படின்றது இருக்காரு. 2019 எலெக்ஷன்ல இவர் ரெண்டாவது இடத்துக்கு வந்தார். அப்போ நம்ம மஹிந்த ராஜபக்ச ஜெயிப்பாரு, இவர் ரெண்டாவது இடத்துக்கு வருவாருன்னு அதே மாதிரி ஆனிச்சு. அதனால இவர் ஆப்போசிஷன் லீடராக இருக்காரு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய ஆப்போசிஷனாக இருக்காரு. ஸோ இந்த டைம்ல வந்து 2022 பொருளாதார கிரைசிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இவர் பெரிய ரோல் பண்ணாரு. இன்டைரக்டா பிரசிடென்டல் எலெக்ஷன்லாம் வந்து அவரும் போட்டி போட்டார். கடைசியாக வந்து ரணில் விக்ரமசிங்கே ஜெயிச்சார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அனுரகுமாரா திசநாயக்கி அப்படின்றவர். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய பொலிட்டிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா JVP அப்படின்றது போலிட் பூரோ அப்படின்றது அந்த கட்சியில் இருக்காரு. ஸோ இந்த கட்சி சார்பாக இவர் நிற்கிறார். லாஸ்ட் டைம் வந்து ஒரு 3.5% தான் வாங்கினாரு. நம்ம அந்த எலெக்ஷன்லேயே சொன்னால் அடுத்த எலெக்ஷன்ல இவர் ஒரு பெரிய லீடராக வருவாருன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ராஜபக்சேவுடைய மகன் நமல் ராஜபக்சே அவர் நிற்கிறார். ஸோ அவருடைய ஜாதகத்தில் இவர் கண்டெஸ்ட் பண்றார். பட் ஜாதக ரீதியாக இப்போ ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, எதிர்காலத்தில் உண்டு, பட் இந்த எலெக்ஷன்ல இல்லை. ஸோ போட்டி வந்து பார்த்தீங்கன்னா மும்முனை போட்டி தான். ரணில் விக்ரமசிங்கே, சஜித் பிரேமதாசா, அனுரகுமாரா. ஸோ நம்ம முதல்ல நம்ம இவருடைய நம்மள் அவங்க ஜாதகத்தை பார்ப்போம். ஜாதகத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மள் அவங்க ஜாதகத்தை நம்ம பார்க்கும் பொழுது அவர் 10/4/1986 ஆண்டு காலையில 10 மணிக்கு இலங்கையில கொழும்புல பிறந்திருக்கார். ரிஷப லக்கணம், லக்கணத்திலேயே மாந்தி, 6ஆம் இடத்துல கேது, 7ஆம் இடத்துல சனி இருக்கு, 8ஆம் இடத்துல செவ்வாய் சேர்ந்திருக்கார், 10ஆம் இடத்துல புதன் குரு, லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல சூரியன், 12ஆம் இடத்துல சந்திரன் சுக்கிரன் ராகு. ஸோ இவருடைய ஜாதகத்துல எதெல்லாம் பலமான கிரகம்னு பார்க்கும் பொழுது லக்கணத்துக்கு 10ல குருவும் புதனும் குருவும் இருக்காங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா 2 11ஆம் அதிபதியும் 5 8ஆம் அதிபதி. அப்ப வந்து 2 11ன்றது ரெண்டுமே நல்ல இடங்கள். ஸோ 2 11 குரு சேர்க்கை இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதகத்துல சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கு. எப்பயுமே ரிஷப லக்கணத்துக்கு லக்கணாதிபதி சுக்கிரன் சேர்வது நல்லது. அதுவும் இங்க மறைவு ஸ்தானத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து 4ஆம் பார்வையா சூரியனை பாக்குறாங்க. எப்பயுமே லக்கணத்திற்கு 4ஆம் அதிபதி சூரியனாக வந்து அவரை மற்ற கிரகங்கள் விசேஷ பார்வையால் பார்த்தால் அவருக்கு சிறு வயதிலிருந்தே ஒரு புகழ் கிடைக்கும். ஸோ இவர் பார்ன் இன் சில்வர் ஸ்பூன் மாதிரி இருந்தார். Right, okay. But இப்போ இவருக்கு நடக்கக்கூடிய தசா புத்தியும் சரியில்லை. அதே மாதிரி கோச்சாரத்தில் சூரியன் மேலே ராகு போகிறது அரசியலுக்கு எப்பயுமே வெற்றி அடைய முடியாது. இப்போ இவருடைய ஜனனகால ஜாதகத்தில் மீனத்தில் சூரியன் இருக்கு, அதன் மேலேயே ராகு போறதுனால இது ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ரைட். ரெண்டாவதா நம்ம வந்து ரணில் விக்ரமசிங்கே அவருடைய ஜாதகத்தை பார்ப்போம். ஸோ ரணில் விக்ரமசிங்கே ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்கணம் மேஷ லக்கணம், லக்கணத்துக்கு 2ல மாந்தி, லக்கணத்துல ராகு, 5ஆம் இடத்துல சனி, 7ஆம் இடத்துல கேது, 10ஆம் இடத்துல சந்திரன் குரு, 11ஆம் இடத்துல புதன், 12ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் செவ்வாய். இந்த அமைப்பு இருக்கு. இவருக்கு எப்படி நம்ம நமல் ராஜபக்சே அவருக்கு வந்து மீனத்துல கோச்சாரத்துல இருக்கக்கூடிய ராகு ஜனனகால சூரியனோட தொடர்பு கொண்டு ஆவாதுன்னு சொன்னோமோ அதே மாதிரி இவருக்கும் இது வந்து ஆகாத ஒரு டைமு. ஏன்னா நல்லா கவனிங்க, இந்த இடத்துல மீனத்துல சூரியன் இருக்கு, அதே இடத்துல இப்ப கோச்சாரத்துல ராகு அங்க பிரவேசம் பண்றாரு. அதனால வந்து இது வந்து செட் ஆகல. ஸோ இதுல வந்து இப்ப ஏகப்பட்ட ப்ராப்ளம் ஓடிட்டு இருக்கு. இப்ப இதுல வந்து பிரச்சனையா இருக்கு. ஸோ இப்போ வந்து லக்கணத்திற்கு 12ஆம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கு. இப்படி வந்து அமைப்பு இருக்கிறதுனால ஸோ ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு இந்த எலெக்ஷன்ல பெரிய பின்னடைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைனாலும் எலெக்ஷன்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அடுத்து நம்ம சுஜித் பிரேமதாசா அவருடைய ஜாதகத்தை பார்ப்போம். 12/1/1967 எலெக்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ்ல போய் தோத்தாரு. ஒரு 3% 4% வித்தியாசம் தான். 12/1/1967 காலை 10 மணிக்கு இலங்கையில பிறந்ததா, இது வந்து சரியான டைமான்னு தெரியல, அது ஒரு பிரச்சனை இருக்கு. ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சனி தசை நடக்குது. சனி தசையில சூரிய புத்தி நடக்குது. சூரியன் லாபஸ்தானத்துல இருக்காரு. ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய லக்கணம் கும்ப லக்கணம், 2ஆம் இடத்துல சனி இருக்கு, 3ஆம் இடத்துல ராகு இருக்காரு, 6ஆம் இடத்துல குரு உச்சமா இருக்கு, 8ஆம் இடத்துல செவ்வாய், 9ஆம் இடத்துல கேது, 11ஆம் இடத்துல சூரியன் புதன், 12ஆம் இடத்துல சந்திரன் சுக்கிரன், லக்கணத்துல மாந்தி. இப்ப கோச்சார கிரகங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சனி மேல ராகு போகுது, செவ்வாய் மேல கேது போகுது. அதனால இவர் எதிர்பார்த்ததை விட இவருக்கு ஒரு பின்னடைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து கோச்சாரத்துல 4ல இருக்கு, இது ஒரு பாசிட்டிவான விஷயம். அதே மாதிரி தசா புத்தி வந்து பாத்தீங்கன்னா லக்கணத்துக்கு லாபஸ்தானத்துல இருக்கிற புத்தி தான் நடக்குது. அடுத்ததா நம்ம பார்க்க போறது அனுரா குமாரா. ஸோ அனுரா குமாரா 24 நவம்பர் 1968 காலை 9 மணிக்கு கொழும்புல பிறந்திருக்கார். மேஷ லக்கணம், 2ஆம் இடத்தில் மாந்தி, 5ஆம் இடத்தில் சனி, 7ஆம் இடத்தில் கேது, 10ஆம் இடத்தில் சந்திரன் குரு, 11ஆம் இடத்தில் புதன், 12ஆம் இடத்தில் சூரியன் சுக்கிரன் செவ்வாய். இந்த மாதிரி அமைப்பு இருக்கு. இவருக்கும் சூரியன் மேல நீங்க ராகு போகுதுன்னு நீங்க கேட்கலாம். ஆனா இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா இவருடைய லக்கணத்துக்கு 5ஆம் அதிபதி மேல சூரியன் போலாம். கூட வந்து யார் இருக்கான்னா உச்சமடைந்த சுக்கிரன் இருக்கு. அது ஒரு நல்ல அமைப்பு. ஸோ இந்த அமைப்பை வச்சு 4 அமைப்பை வச்சு பார்க்கும் பொழுது இப்போ வந்து அமைப்புல நம்ம 4 முனை போட்டியில ஃபர்ஸ்ட் நமல் ராஜபக்சே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லைன்றது என்னுடைய கணிப்பு. ரெண்டாவது ரணில் விக்ரமசிங்கேவுக்கும் சரியான அமைப்பு இல்லை. ஸோ இங்க வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு யாருக்குன்னா சஜித் பிரேமதாசாவுக்கும் அனுரா குமாராவுக்கும் வாய்ப்பு அதிகம். இதுல ரெண்டு பேருடைய ஒரிஜினல் டேட் ஆஃப் பர்த்தும் கிடைக்கல. இதெல்லாம் விக்கிபீடியால இருந்து நான் என்னுடைய டேட் ஆஃப் பர்த் வச்சு, ஏன்னா இப்போ வழக்கமா இப்போ லாஸ்ட் மினிட்ல அரிபரிலாம் பண்ணணும். தோத்தா கூட எனக்கு பிரச்சனை கிடையாது. இது தோத்தா எனக்கு முதல் தோல்வி கிடையாது, ஜெயிச்சா இது முதல் வெற்றியும் கிடையாது. ஸோ இது வரைக்கும் 78 தேர்தலுக்கு மேலே நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அதனால இது வந்து எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு தான் நான் பண்றேன். அப்படி பார்க்கும் பொழுது சுஜித் பிரேமதாசா, அனுரா குமாரா ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் பவர் இருக்கு. பட் ரெண்டு பேர் ஜெயிப்பான்னு நம்ம சொல்ல முடியாது. ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் தான் ஜெயிப்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது தசாபுத்தி அடிப்படையில பார்க்கும் பொழுது சுஜித் பிரேமதாசா அவருக்கு அனுரா குமாராவோட ஒரு எட்ஜ் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃபரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மைல்டு டிஃபரன்ஸ் தான் வரும். ஒரு 2ல இருந்து 3% ஓட்டு வித்தியாசத்துல தான் வரும். ஸோ என்னுடைய ஜோதிட கணிப்பு சுஜித் பிரேமதாசா அவர் வெற்றி பெறுவதற்கான தான் வாய்ப்புகள் உண்டு. ஸோ சுஜித் பிரேமதாசா அவர் மீண்டும் இலங்கை முதன்முறையாக இலங்கையினுடைய அதிபராக ஜனாதிபதி தேர்தல் வெற்றி பெற்று இலங்கையின் அதிபராக அமரப்போவதற்கான வாய்ப்புகள் ஸ்ரீ பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக இருக்கு. ரெண்டாவது இன்னொரு விஷயம், டிஸ்பிளேல என்னுடைய நம்பர் வருது பாருங்க, 8870990058. இது ஒன்று தான் என்னுடைய நம்பர். 88709900 8870990058. இது ஒன்று தான் என்னுடைய நம்பர். இதை தவிர வேற எந்த நம்பர் நான் யூஸ் பண்றது இல்ல. இது வந்து ஒரு number, personal number, VIP number, அப்படிலாம் எந்த நம்பரும் என்கிட்ட கிடையாது. இது ஒரே நம்பர் தான் யூஸ் பண்றேன். என்னுடைய பேர்ல பாலாஜி ஹாசிம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒருத்தர் வந்து என் பேரை சொல்லி என்னுடைய போட்டோ வச்சு யூடியூப்ல வந்து ரீல்ஸ்லாம் நம்ம அந்த மற்ற ஐபிசி சேனல்ல அதே மாதிரி இந்த புதிய யுகம் தொலைக்காட்சியில எல்லாம் இன்டர்வியூ கொடுக்குறோம் பாத்தீங்களா, அதெல்லாம் டவுன்லோடு பண்ணிட்டு அவர் வந்து ரீல்ஸை போட்டு வேற ஒரு நம்பர் அவருடைய நம்பர் போட்டு நான் தான் சேலம் ஜோதிடர் balaji hassan பேசுறேன் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் ஒரு 5-6 பேர்ட்ட பணம் ஏமாத்தனம் தான் என்கிட்ட தகவல் வந்தது. என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா என்னுடைய பெரிய தப்பு என்ன பண்ணிட்டேன்னா, நான் புதிய யுகம் தொலைக்காட்சியில இன்டர்வியூ கொடுத்ததுனால அவங்க காப்பிரைட்ஸ் அடிக்கணும், நான் அடிக்க முடியாது. அவங்கள கூப்பிட்டு அடிக்க சொன்னாலும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ ஏன் யூடியூப்ல இருக்கிற வீடியோ அவர் எடுத்து போட்டிருந்தாருன்னா நான் காப்பிரைட்ஸ் அடிச்சு நேரம் சேனலை தூக்கியிருப்பேன். ஸோ இது வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து தெரிஞ்சுட்டு அவர் என்னுடைய ஃபோட்டோ ரிமூவ் பண்ணிட்டு என் வீடியோவெல்லாம் டெலீட் பண்ணிட்டாரு. ஸோ இந்த மாதிரிலாம் நடக்குது. அதனால இது ஒன்று தான் என் நம்பர். இந்த நம்பரை தவிர வேற நம்பர் என்னது கிடையாதுன்றதை நான் ஏற்கனவே பல டைம் சொல்லியிருக்கேன், இப்போவும் சொல்கிறேன். நீங்கள் வேற யார்ட்டையா போய் ஏமாந்தா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. நான் ஜிபே, ஃபோன்பே நான் எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. இந்த டிஸ்பிளேல வரது மட்டும்தான் என் நம்பர். இதை தவிர வேற எந்த நம்பரும் என்கிட்ட கிடையாது. நன்றி, வணக்கம். அதே மாதிரி இது மட்டும்தான் என்னுடைய சேனல், வேற எந்த சேனலும் எனக்கு கிடையாது. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பாலாஜி ஹாசனுடைய கணிப்பு இவ்வாறு இருக்க, எங்களுடைய உறவுகள் பல ஜோதிடத்தை நம்புபவர்கள் இருக்கின்றார்கள். பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இன்னும் சில மணி நேரங்களில் தேர்தல் முடிவுகள் வெளியாக இருக்கின்றது. நீங்கள் உடனுக்குடன் தேர்தல் முடிவுகளை அறிந்து கொள்ள டியூப் தமிழின் நேரலையோடு இணைந்திருங்கள். வணக்கம்.